இந்த மாதிரி பெரிய பெரிய செட்டு.
ஓ, பெரிய பெரிய செட்டு கூட இருக்குது சார் பேங்கிள்ஸில்.
இருக்கு. ஆ, இந்த மாதிரி இந்த மாதிரி நூல் பேங்கிள்ஸ் கூட கிடைக்கும்.
ஓகே ஓகே.
நூல் பேங்கிள்ஸு,
நூல் பேங்கிள்ஸு. ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே.
இந்த முத்து பேங்கிள்ஸா,
ஓ, முத்து மாதிரி இருக்குது பாருங்களேன்.
இந்த செட் பேங்கிள் நூல்ல நூல்ல Antique bangle, nickel bangles.
ஓ, செட் பேங்கிள் நூலில் பாருங்களேன். ஓ, Antique bangles. Okay.
இது டூ பீஸ் சில்வர், two piece silver மாதிரி, ஜும்கி சில்வர் மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
சில்வரில் sir two piece. Okay ஓகே. ஜிமிக்கியில். ஓகே சார், இது என்ன சார் அது ஸ்டோனுங்களா?
இது ஜும்கி, ஜும்கி முத்து மேல ஜும்கி, நிறைய புது வெரைட்டிஸ் இருக்கு.
ஓ, முத்து வச்ச மாதிரி, முத்து வச்ச மாதிரி. எங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம பாலாஜி பேங்கிள்ஸில் தான் இருக்குது பாருங்களேன்.
முத்து வச்ச மாதிரி இந்த பாருங்க, முத்து சூப்பரா இருக்கு.
செம்ம சூப்பராக இருக்குது.
முத்து மேல ஜும்கி, ஆ ஜும்கி மாதிரி இருக்கு.
ஓ, இதெல்லாம் ஜிமிக்கி மாதிரி இருக்குது பாருங்க சார். ஓ, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க கலெக்ஷன். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டைக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாம், அங்கே வந்து number fifty seven Narayana Mudali street first ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பாலாஜி பேங்கிள்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட வந்து MetalBangles, அதுக்கப்புறம் FancyBangles, பிளாஸ்டிக் பேங்கிள்ஸு, இப்படி எல்லா வகையான பேங்கிள்ஸுமே இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோம், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்படின்னா தான் என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்ட்டு தெரியும். உண்மையாகவே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குதுங்க நான் பார்த்த வரைக்கும். அதனால் வந்து கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலை ச சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோ ஒர்த்தான ஷாப்புங்க. ஏன்னா அவங்கள்ட்ட அவ்வளோ மெட்டல் பேங் பேங்கிள்ஸ் இருக்குது, FancyBangles இருக்குது, இப்படி எல்லா வகையான பேங்கிள்ஸுமே இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சார், நம்ம ஷாப்பில் இப்போ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் என்ன சார் பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் MetalBangles இந்த மாதிரி.
ஓ, மெட்டல் பேங்கிள்ஸ். Okay okay.
இதுல சின்னது, பேஸ்ட்ரி, கோல்டு, சில்வர் நிறைய வெரைட்டிஸ் வரும்.
ஓ, இதெல்லாம் சில்வர் இல்லை சார்?
சில்வர் ஓகே.
ஓகே.
இது மாதிரி இது குட்டி சைஸு குழந்தை குழந்தைக்கு அப்புறம் இது மாதிரில நிறைய டிசைன்ஸ் வரும் மாறி மாறி.
ஓ, சின்ன சைஸு. இதெல்லாம் குழந்தை பிள்ளைங்களுக்கு. ஓகே,
இதுக்கு தனி தனி பேங்கிள்ஸ் வரும் இந்த மாதிரி தனி பேங்கிள்ஸ்.
தனி பேங்கிள்ஸ். ஓகே.
இது கூட நிறைய ஓடுது.
ஓ, ரெயின் ரெயின்போ ரெயின்போ பேங்கிள்ஸ் இல்லை சார்?
இதெல்லாம் கோல்டு ரேம்போ பேங்கிள்ஸு
ஓகே சார், இதெல்லாம் எவ்வளோ சார் மெ மெட்டலில் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்ட் அப்புறம் முப்பத்தஞ்சு, முப்பது இது மாதிரி மாதிரி ப்ரைஸ் வரும். ஒரு ஒரு ஐட்டமுக்கு ஒரு ஒரு ரேட் மாதிரி இருக்கும்.
ஓ, முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எல்லாம் முப்பது ரூபா எல்லாத்தையும் ஸ்டார்ட் ஆகும்.
இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் சார்?
அப்புறம் இந்த மாதிரி பேங்கிள்ஸு, அப்புறம் இது மாதிரி வெல்வெட் பேங்கிள்ஸு, வெல்வெட்,
இல்லை சார், இது வெல்வெட் பேங்கிள்ஸா?
இது வெல்வெட் பேங்கிள்ஸ், இது கூட ஃபாஸ்ட்டாக சேல்ஸ்.
ஓகே ஓகே. ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது அப்படியே பீஸ் வரும் முப்பது ரூபா.
இந்த இது இங்கே பாருங்கள் மக்களே, ஒரு பீஸ் வந்து முப்பது ரூபாங்க.
இது முப்பது.
ஓ, இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது.
நிறைய நிறைய சூப்பர் வெரைட்டிஸ் இருக்கு. தண்ணி கலர் வேணும்னா வெல்வெட் கிடைக்கும்.
இங்கே பாருங்க, ரெயின் ட்ராப்பில் வந்து வெல் வெல்வெட்டில் இருக்குது பாருங்கள்.
வெல்வெட்டில் வேறு வேறு கலர்ஸ் இருக்கு.
ஓகே,
இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள் இருக்கு, பிளான் பேங்கிள்ஸ் எல்லாம்.
MetalBangles சார்.
ஆமாம் ஆமாம்,
ஓ, இங்கே பாருங்கள் MetalBangles. இப்படி எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து.
நிறைய கலெக்ஷன் வரும்.
ஓ, இதெல்லாம் சில்வரா sir?
ஆ, silver colour, all colour, சில்வர்லேயே மெட்டல், இந்த மாதிரி வெரைட்டிஸ்.
silver சில்வர்லேயே metal இல்லை? ஓகே ஓகே. ஓ,
இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸ்.
சார் இது மெட்டலு?
இது மெட்டல் டாட் வச்சு இதில் செஞ்சதுக்கு நிறையா போகும்.
சார் இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
வந்து இதெல்லாம் கம்மி தான், twenty three rupees, twenty five rupees இந்த மாதிரி மாறி மாறி டிசைன்ஸ் வரும்.
ஓ, இருபத்தி மூணு ரூபா. ஓகே ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே.
இந்த மாதிரி
ஓ, ஸ்டோன் வச்சுலாம் இருக்குது மெட்டல்லே. பாருங்கள், செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. ஓ, ரெ ரெயின்போ பேங்கிள்ஸில் ஸ்டோன் வச்சுருக்குது பாருங்கள் மக்களே. சைஸ்லாம் பாருங்கள், டூ பாயிண்ட் சிக்ஸ் இல்லை sir?
two point six, two point eight small size all கிடைக்கும்.
Okay ஓ, எல்லா சைஸும் இருக்குது.
பேபி சைஸு,
ஓகே ஓகே. இதெல்லாம் டூ பாயிண்ட் ஃபோரு, இதெல்லாம் இதெல்லாம் two point zero baby size.
இது baby size எல்லாம் கிடைக்கும்.
இங்கே பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து இவங்கள்ட்ட வந்து இருக்குது. பாருங்களேன், எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது.
இந்த மாதிரி டூ பீஸ் ஃபோர் பீஸ் மாறி மாறி gold, silver, small size, big size.
ஓ, இதுலையா sir? இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் கம்மி தான், seventy two, seventy five, seventy eight நிறைய வெரைட்டிஸ் வருது இதில்.
மெட்டல் இல்லையா சார்?
மெட்டல்ல okay, மெட்டலில் covering மாதிரி இருக்கும்.
Okay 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 sir. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே.
இந்த மாதிரி பிராஸ்லெட் ஐட்டம்,
பிராஸ்லெட் ஐட்டமும் இருக்குது. ஏங்க செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே. Super collection.
Super collection. பிராஸ்லெட்டில் colours வரும் மாறி மாறி.
ஓ, இங்கே பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க பிராஸ்லெட்டில்.
அப்புறம் கவரிங் பேங்கிள்ஸ்
ஓ ஓ நல்லா இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. Full wholesale only,
ஓ, ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தரீங்கல்ல சார்?
wholesale price, no retail,
இங்கே பாருங்க, மெட்டல்லே வந்து கவரிங்.
only for wholesale price தான்.
இது கவ
மினிமம் ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் ஆர்டர் வாங்குவோம், இதுக்கு கம்மியாக.
ஓ, ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இல்லை சார்?
ஆமாம், அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே.
இது கவரிங் பேங்கிள்ஸ் இல்லை sir?
Covering bangles நிறைய வெரைட்டிஸ் இருக்கு மாறி மாறி.
Okay okay. இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இங்கே பாருங்களேன். ஓ சார், அடுத்து பார்க்க போகிற collection sir?
Antique bangle, silver bangle, gold bangles, fancy bangles எல்லாம் சென்னைக்கு புது மாடல்.
ஆ okay ஓகே ஓகே. இதெல்லாம் சார்?
ஆமாம், இது மாதிரி புது மாடல் பெஸ்ட் ஐட்டம்.
இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஆன்டிக்கா சார்?
ஆமாம், ஆன்டிக்கு, சில்வர், கோல்டு இதில் கலர்ஸ் வரும்.
கோல்டு.
பெஸ்ட் Quality நிறைய போகுது இது சென்னை சிட்டி.
Okay okay. இது மெட்டல் மெட்டலா சார்?
ஆமாம், மெட்டல் சார்.
ஓகே ஓகே. மெட்டலில் பாருங்கள், ஆன்டிக்கு சில்வரு கோல்டில் இருக்குதுங்க மக்களே.
ஆ,
ஓகே ஓகே. இங்கே பாருங்களேன், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. வாங்க, ஆன்டிக்கில் என்னென்ன என்ன புது கலெக்ஷன் இருக்குதுன்ட்டு பார்க்கலாம் மக்களே.
இதெல்லாம் ஃபோர் பேங்கிள்ஸ் மெட்டலில், ஸ்டோன் பேங்கிள் ஃபோர் பேங்கிள்ஸ் மெட்டலில் சூப்பராக புது வெரைட்டிஸ்.
ஓ சார், இதெல்லாம் என்ன சார்? ஓ, செம்ம சூப்பராக இருக்குது. இது காப்பு, இது காப்பு மாதிரி இருக்குது சார்.
காப் மாதிரி இருக்கு. நாலு நாலு பேங்கிள்ஸ் இந்த மாதிரி தனித்தனி ஃபார் ஃபோர் பேங்கிள்ஸ் இருக்கும்.
ஓ, இதெல்லாம் எவ் எவ்வளோ சார் ஹோல்சேல் ப்ரைஸு?
இது எல்லாம் கம்மி தான், நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி நாலு மாறி மாறி. இதில் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. ஒரு சாம்பிள் மட்டும் ஒரு பீஸ்.
ஓ, நா நாற்பத்தி எட்டு ரூபா, ஐம்பத்தி நாலு ரூபா இப்படி பாருங்க.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இதில். செவன்டி டூ வரைக்கும் வெரைட்டிஸ் இருக்கு. முப்பது ரூபாயிலேருந்து
எழுபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும், முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டா பாருங்க மக்களே.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
செம்ம சூப்பராக இருக்குது. இதே மாதிரி சில்வர்லேயும் இருக்குது இல்லை சார்?
சில்வர் இருக்கு, ஆன்டிக் இருக்கு, நிக்கல் இருக்கு, கோல்டு இருக்கு, எல்லா கலர்ஸ் இருக்கு.
இங்கே பாருங்களேன், சில்வர்லாம் பார்த்தீங்கன்னா சார், இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே வந்து பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது.
இது சூப்பராக இருக்கு. இது சில்வர்
இந்த மாதிரி காப்பு மாதிரி இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ்லாம் வந்து நம்ம பாலாஜி பேங்கிள்ஸில் தான் இருக்குது.
பேங்கிள்ஸ்
இங்கே ஓ, இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி வந்து இங்கே தான் கிடைக்குது மக்களே.
ஸ்ப்ரிங் மாதிரி பாலாஜி பேங்கிள்ஸ் தான் கிடைக்கும். இந்த மாதிரி வெரைட்டிஸ், புது வெரைட்டிஸ் எல்லாம் டெய்லி டெய்லி புதுசாக வந்து தான் இருக்கும்.
இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம். பாருங்களேன், செம்ம சூப்பர் குவாலிட்டிங்க.
இதெல்லாம் எவ்வளோ சார் சொன்னீங்க?
இது நாற்பத்தி எட்டு, முப்பத்தி முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
நாற்பத்தெட்டு ரூபாய், முப்பது ரூபாயிலேருந்து இந்த இது ரேஞ்சு ஸ்டார்ட் ஆகுது.
முப்பது முப்பதுலேருந்து seventy two eighty four.
Okay okay sir.
நான் நிறைய கொஞ்சம் ஓப்பன் பண்ணிடுவேன்.
ஓ,
இன்னொன்று இது பாருங்க.
இதெல்லாம் என்ன க கலெக்ஷன் சார்?
இது ஆன்டிக் மாடலில் ஃபோர் பீஸ் பால்ல
ஓ, ஆன்டிக்கில் சார்.
ஆன்டிக்ல இந்த மாதிரி பால் பேல் பேங்கிள்ஸு,
ஓ, ஸ்டோன் வச்சு பால் வச்சு. ஓ, இங்கே பாருங்க, பால் வச்சு இருக்கிற பேங்கிள்ஸுங்க.
பால் வச்சு பேங்கிள்ஸு, இந்த மாதிரி ஜும்கி பேங்கிள்ஸு,
இங்கே பாருங்க மக்களே, பால் வச்சு இருக்குது.
பால் வச்சு பேங்கிள்ஸு, இது மாதிரி ஜு
அதே மாதிரி ஜிமி ஜிமிக்கி மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து காமிங்க சார்.
ஜும்கி பேங்கிள்ஸு
ஓ, சில்வரில். ஓகே,
சில்வரில் இருக்கு, கோல்டில் இருக்கு. சரியான வெரைட்டி, சூப்பர் வெரைட்டி. இந்த மாதிரி
அங்கே பாருங்க மக்களே. சார் பொறுமையாக காட்டுங்க.
ஜும்கியா பேங்கிள்ஸ் செம்மையாக சூப்பராக இருக்கு.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இந்த மாதிரி இந்த மாதிரி கோல்டு.
ஓ, இது அதே ரேஞ்சு தானா சார்? ப்ரைஸு எப்படி சார்?
ப்ரைஸ் எல்லாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நம்ம கடையில் எல்லாருக்கும் ஃபேக்ட்ரி ரேட் டைரக்ட் வாங்கவா, இதுக்கு ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
Okay oh ஓகே ஓகே
சென்னையில எல்லாருக்கும் ரேட்டு கம்மி இங்கே தான் கிடைக்கும். ஃபுல் பஜார் சப்ளை மாதிரி இருக்கும்.
wholesale ப்ரைஸில். Okay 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 sir. மக்களே, ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தான் தராங்க, ரீட்டைலுக்கு இல்லை. அதனால் வந்து நீங்கள் ஹோல்சேலில் பிஸ்னஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் இந்த காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒன்லி ஹோல்சேல் ப்ரைஸ் தான், நோ ரீட்டைல்.
ஓ, இதெல்லாம் சார் எல்லாம் ஸ்டோன் வச்சு இருக்குது.
Best best varieties இருக்கும் இது. ஆமாம், எல்லாம் ரேட்டு கம்மி தான். அறுபது ரூபா, ஐம்பத்தி நாலு மெட்டல் மெட்டல் தான்.
ஓ, மெட்டல் தானே சார்? ஓ, சூப்பர் சார், சூப்பர் சார்.
எல்லாம் ரேட்டு கம்மி தான்.
இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட
இந்த மாதிரி செட்டில் வேணும்னு நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு முப்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
முப்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபாய் வரைக்கும். ஓகே.
இந்த மாதிரி பெரிய பெரிய செட்டு
ஓ, பெரிய பெரிய செட்டு கூட இருக்குது சார் பேங்கிள்ஸில்.
இருக்கு. ஆ இந்த மாதிரி இந்த மாதிரி நூல் பேங்கிள்ஸ் கூட கிடைக்கும்.
ஓகே ஓகே,
நூல் பேங்கிள்ஸு,
நூல் பேங்கிள்ஸு. ஓகே ஓகே, இங்கே பாருங்க மக்கள்.
இந்த முத்து பேங்கிள்ஸு,
ஓ, முத்து மாதிரி இருக்குது பாருங்களேன்.
இந்த செட் பேங்கிள் நூலில் நூலில்
ஓ, செட் பேங்கிள் நூலில் பாருங்களேன்.
Antique bangle, nickel பேங்கிள்ஸு,
ஓ, ஆன்டிக் பேங்கிள்ஸு. ஓகே, சில்வரில் sir two piece.
இது டூ பீஸ் சில்வர், two piece silver மாதிரி, ஜும்கி சில்வர் மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
Okay ஓகே, ஜிமிக்கியில். ஓகே சார், இது என்ன சார்? அது ஸ்டோனுங்களா?
இது ஜும்கி, ஜும்கி முத்து மேல ஜும்கி நிறைய புது வெரைட்டிஸ் இருக்கு.
ஓ, முத்து வச்ச மாதிரி, முத்து வச்ச மாதிரி. எங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம பாலாஜி பேங்கிள்ஸில் தான் இருக்குது பாருங்களேன்.
முத்து வச்ச மாதிரி இந்த பாருங்க, முத் சூப்பரா இருக்கு.
செம்ம சூப்பராக இருக்குது.
முத்து மேல ஜும்கி, ஜும்கி மாதிரி இருக்கு.
ஓ, இதெல்லாம் ஜி ஜிமிக்கி மாதிரி இருக்குது பாருங்க சார். ஓ, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க கலெக்ஷன்லாம்.
ஜும்கில நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி செட் ஐட்டம்,
ஓ, இந்த மாதிரி செட் ஐட்டம். ஓகே, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க மக்களே.
நூல் நூலில் செட் ஐட்டம் நிறைய பெரிய பெரிய set, best best item designs இருக்கு.
okay, நம்ம இப்போ சாம்பிள் மட்டும்தான் பார்க்குறோம்ல சார்?
இந்த மாதிரி சாம்பிள் மாதிரி தான். ஆமாம், இது சாம்பிள் மாதிரி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கு. இது ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ, நீங்கள் வந்து சார் ஆன்லைனில் கூட அவைலபிள் உண்டுல்ல பர்ச்சேஸு?
பெரிய கடை. நான் ஆன்லைனில் கூட அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஆன்லைனில் கூட கிடைக்கும். இந்த மாதிரி செட்டிங்,
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, செட் ஐட்டம் செம்ம சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி nickel set, four piece, two piece, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
Nickel set. Okay okay, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க மக்களே.
இந்த மாதிரி இந்த மாதிரி கவரிங் பேங்கிள்ஸு,
ஓ, கவரிங் இல்லை சார்?
கவரிங் பேங்கிள்ஸ் நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். கவரிங்கில் ஆ கவரிங்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
கவ கவரிங் பேங்கிள்ஸு இதெல்லாம். ஓகே ஓகே, இங்கே பாருங்க மக்களே, கவரிங் பே பேங்கிள்ஸு. ஓகே, இது அதோட பெரிய ரேஞ்சு இல்லை சார்?
ஆ ஆமாம், இது கூட பெஸ்ட் ரேஞ்ச்.
ஓ ஓ இங்கே பாருங்க, ரெண்டு பத்து.
கவரிங்கில் கேரண்டி உள்ளது. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே.
சைஸ் எல்லாம் கிடைக்கும்.
ஓ பாருங்க, ரெண்டு ஆறு கவரிங்கில். இதெல்லாமே சூப் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது மக்களே.
கவரிங்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
நீங்கள் இதை வந்து அப்படியே பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது.
பாருங்க,
இந்த மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து நம்ம பாலாஜி பேங்கிள்ஸில் தான் இருக்குது.
டேஸ்ட் ஐட்டம் தான் கிடைக்கும்.
ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஓ
கவரிங்கில் பெஸ்ட் பெஸ்ட் குவாலிட்டி இருக்கு. நிறைய டிசைன் ஆ
ஓ கவரிங்கில் சார், கவரிங்கில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஆன்டிக்லேயும் நல்லா கலெக்ஷன் இருக்குதுல்ல சார்?
நிறையா, ஆமாம், ஆன்டிக்லேயே நிறைய கலெக்ஷன் இருக்கு. இந்த மாதிரி கவரிங்லேயும் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
கவரிங்கில் கூடாமா சார்? ஓகே ஓகே.
ஆமாம், கவரிங்கில் இந்த மாதிரி
ஓ சூப்பராக இருக்குது சார் collection.
சூப்பர் மாடலில் நிறையா வெரைட்டிஸ் இருக்கு.
Okay okay sir.
நம்ம Raindrop bangle raindrop bangle raindrop பேங்கிளுக்கு நம்ம ஹோல்சேலர், சென்னையிலே ஹோல்சேலர்.
அடுத்தது பார்க்க போகிறது sir? Okay, raindrop bangles. Okay okay.
எல்லா கலர்ஸ் வரும், முப்பது கலர் வரும். ஒரு பாக்ஸில் மிக்ஸ் சைஸ் வரும், முப்பது கலர் வரும்.
முப்பது கலர் இருக்குது.
இதில் உங்களுக்கு ஹோல்சேல் கிடைக்கும் நம்ம கடையில்.
ஓகே ஓகே. இது எவ்வளோலேருந்து சார் ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸு?
இந்த
Wholesale price
wholesale price இது ஐம்பத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு, அறுபது, எழுபத்தி ரெண்டு. இதில் குவாலிட்டி வருது மாதிரி மாதிரி
ஓகே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, இந்த ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே.
நிறைய குவாலிட்டி வருது, நிறைய டிசைன்ஸ் வருது. இதில் ரெண்ட்ரோ பேங்கிள்ஸில் இது புது வெரைட்டிஸ். இது
நீங்கள் வந்து ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் வேணும்னாலும் நம்ம பாலாஜி பேங்கிள்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்களா சார்?
காப்பர் கலரில் copper கலரில் இந்த மாதிரி ஸ்ட்ராங் பேங்கிள்ஸ் கிடைக்கும்.
காப்பரில். Okay okay ஓகே.
பெஸ்ட்டாக இருக்கும் வெரைட்டிஸ்.
ஓ ஜிமிக்கி மாதிரியாவா சார்?
இது இது ஜும்கி பேங்கிள்ஸ், ஆன்டிக்கில் ஜும்கி.
அடுத்தது ஆ ஆன்டிக்லையா சார்?
ஆமாம், ஆன்டிக்கில் ஜும்கி புதுசாக இருக்குது, நிறைய ஓடுது, பெஸ்ட் ஐட்டம்.
ஓ ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங்கு?
இதே கம்மி தான், எல்லாம் எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி எட்டு, எழுபத்தஞ்சி இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஓ ஓ okay okay
இதில் வேணும்னா அறுபத்தி ஆறு மாறி மாறி வெரைட்டிஸ் வரும்.
okay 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 sir.
கம்மி ஜாஸ்தி எல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி முத்து பேங்கிள்ஸு,
முத்து போட்டு இருக்குது. இங்க பாருங்க மக்களே, ஸ்டோனும் இருக்குது, முத்து மாதிரி இருக்குது.
முத்து மாதிரியே இருக்குது. முத்து பேங்கிள்ஸில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே.
அப்புறம் பிளாஸ்டிக் பேங்கிள்ஸு,
பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் இருக்குது சார்.
பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் கூட இருக்குது. இது நூல் சுற்றுறதுக்கு, நூல் சுற்றுறதுக்கு ஃபுல் வெரைட்டி நம்ம கிட்ட தான் கிடைக்கும்.
ஓ பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ்லாம் எவ்வளோ சார்?
நூல் சுற்றுறதுக்கு ஃபுல் வெரைட்டி நம்ம கிட்ட தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது.
அதான் சார், எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதெல்லாம் cheap rate, ninety rupees, ninety five.
ஓ ஃபுல்லாகவே பாருங்கள் மக்களே, பிளாஸ்டிக் பேங்கிள்ஸு. ஓ
இதில் ஃபுல் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட தான் கிடைக்கும் சென்னையில், வேறு எங்கேயுமே கிடைக்காது. இதுக்கு நான் ஹோல்சேலர் ஃபுல்லாக சென்னையில்.
ஓகே. பிளாஸ்டிக் இருக்கா சார்?
பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் இதெல்லாம் நூல் சுற்றுறதுக்கு நிறையா போகும்.
நூல் சுற்றுறதுக்கு. ஓகே ஓகே ஓகே.
அப்படி இது இந்த மாதிரி இதில் நூல் சுற்றுறதுக்கு, இதெல்லாம் நூல் சுற்றுறதுக்கு வெரைட்டிஸ்.
ஓ
இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும்.
ஓ இந்த மாதிரி இதெல்லாம் சார், இந்த மாதிரி கலெக்ஷன்லாம்
ஆமாம், நூல் சுற்றுற கஸ்டமருக்கு இந்த மாதிரி நிறையா தேவைப்படும். இதெல்லாம் நம்ம கிட்ட தான் வாங்கலாம்.
பாருங்க மக்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே.
ஓகே, இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபார் பேங்கிள்ஸு,
இந்த மாதிரி நம்ம கலெக்ஷன் காட்டிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது இவங்கள்ட்ட எல்லா கலெக்ஷனுமே.
வேறு பிளாஸ்டிக் பேங்கிள்ஸில் கொஞ்சம் எப் எப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் வேணும் கூட கிடைக்கும்.
நம்ம நம்ம சாம்பிள் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓ இதுவும் பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ்லேயே பாருங்களேன், டிசைனில் இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் கூட கிடைக்கும். அப்புறம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் கூட கிடைக்கும் வெரைட்டிஸ்.
ஓ இந்த மாதிரி இருக்குது சார் பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ்லாம்.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் கூட இருக்குது, நிறைய வெரைட்டிஸ்.
ஓ இங்க பாருங்க மக்களே.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நிறைய கிடைக்கும்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார் டிசைன்ஸ்லாம்.
இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸ் கூட நிறைய கிடைக்கும்.
பிளாஸ்டிக்ல சார்?
பிளாஸ்டிக்கில் ஸ்டோன் பேங்கிள்ஸ்.
Okay okay.
இந்த மாதிரி பிளாக் பேங்கிள்ஸு.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பிளாஸ்டிக்கில்.
இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
அதனால் இவங்கள்ட்ட எல்லா பேங்கிள்ஸுமே இருக்குதுங்க.
நூல் சுற்றி பேங்கிள்ஸு இதெல்லாம் கிடைக்கும்.
ஓ, இப்படி எல்லா கலெக்ஷனுமே இருக்குதுல்ல சார்?
எல்லா கலெக்ஷனுமே இருக்குது ஃபுல்லாக.
ஓகே ஓகே. அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் சார்?
அடுத்து பார்க்க போகிற மெட்டல் பேங்கிள்ஸ். இப்படி கலர் வரும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓ ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே,
இது ஒரு வெரைட்டிக்கு மட்டும் கலர் காமிச்சிருக்கேன். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வெரைட்டிஸ்ல நிறைய கலர்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி கலர் டிசைன்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. சின்னது பேஸ்டி, ஸ்மால் சைஸ், பிக் சைஸ் ரெண்டுமே கிடைக்கும்.
இங்கே பாருங்க மக்களே, இந்த மெட்டல் பேங்கிள்ஸில் ஓ துணி மேசிங் கலர் துணி.
தனி கலர் மேசிங், இது துணி மேசிங் கலர். ஆ
இப்போ நம்ம ஷர்ட்ஸு சாரீஸ்லாம் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி
ஆ இதில் துணி மேசிங் கலர். இது மாதிரி மெட்டல்ஸ்,
இங்கே பாருங்க, மெட்டலில் வந்து இந்த மாதிரி வளையல்ஸ்லாம் இருக்குது.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு.
ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது பாருங்க மக்களே.
கலர்ஸ் வரும் இதில்.
அதுக்காக தான் வந்து இவ்வளோ பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம். உண்மையாகவே இவங்கள்ட்ட சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க மக்களே. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்களேன். கலெக்ஷன்லாம் ஒவ்வொன்றும் அப்படியே பக்காவாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெல்வெட் இல்லையா சார்?
இது அடுத்த வெல்வெட் பேங்கிள்ஸ். வெல்வெட் பேங்கிள் இதே மாதிரி கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது பாருங்க மக்களே வெல்வெட்ஸில்.
வேறு மாதிரி வெரைட்டிஸ்க்கு பெஸ்ட் பெஸ்ட் கலர் இருக்கு.
ஓகே
வெல்வெட்லேயே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுலேயே ஒரு நாற்பது ஐம்பது கலர்ஸ் கிடைக்கும்.
ஓ ஆமாம் சார், பார்க்குறதுக்கே.
எல்லாம் மலேசியா, ஸ்ரீலங்கா எல்லாம் சரக்கு இங்கே எல்லாத்தையும் போகும். ரொம்ப பெரிய எக்ஸ்போர்ட்டர்.
ஓ, இங்கேருந்து அனுப்புகிறீங்க?
நம்ம எக்ஸ்போர்ட் தான் ஜாஸ்தி பண்ணுவாங்க.
ஓ ஓ சார் சாம்.
நிறைய வெரைட்டிஸ் வரும். இந்த மாதிரி ஃபுல் மெட்டல் பெங்க, இது வெல்வெட் பேங்கிள்ஸு, வெல்வெட் ஃபேமஸான பேங்கிள்ஸு, வெல்வெட் ரெயின் ட்ராப், இதெல்லாம் நம்ம மெயின் வெரைட்டிஸ் வச்சுக்கலாம்.
அதாவது ஆக்சுவலாக மெட்டல் இங்கே பாருங்க மக்களே, மெட்டல்லே வந்து வெல்வெட் கலரு.
வெல்வெட் போட்டி
இந்த இருங்க சார், வெல்வெட் கோட்டிங்கு
கோட்டிங் இது
அப்படியே ஒட்டுதுங்க மக்களே. கலர்ஸ்லாம் செம்ம சூப்பராக இருக்குது.
சூப்பர் கலர்
கலெக்ஷன்லாம் வந்து பக்காவாக இருக்குது.
பக்கா இருக்கு.
உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இங்கே பாருங்க, அதுக்காக தான் இவ்வளோ பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம்.
பக்கா நல்ல வெரைட்டிஸ்.
இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்ட்டு.
உங்களுக்கு புரிக்கிறதுக்காக இதெல்லாம் கலர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ okay okay, thank you sir.
Best colour. Okay, thank you.